அதுக்கும் உங்களுடைய சப்போர்ட் எப்பவும் இதே மாதிரி எங்களுக்கு இருக்கணும்னு நம்புகிறோம்.
அண்ட் இனிமேல் தான் நம்மளுடைய வேலைப்பாடு வந்து அதிகமாக இருக்கும். ரொம்ப கடினமாக உழைக்கணும். என்ன வருது? ஒத்து பார்த்துட்டு இருக்க, வந்துருச்சோ?
கமெண்ட்டு. எப்படி இருக்கீங்க? ஐடி வைக்க டைம் இல்லை. எப்படி இருக்கீங்க? ஹாய். ஃபஸ்ட்டு ஒரு நபர் வந்திருக்கிறாங்க கமெண்ட்ல. நல்லா இருக்கிறோம் நாங்கள். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எழுத்து தலகலை தெரியுது. கொஞ்சம் கிட்ட வச்சுக்கப்பா. இல்லை, அந்த எழுத்து வர்ற கமெண்ட் எழுத்து வந்து இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
சைடில் வருது.
செல்ல கூட கிட்ட வச்சுக்க, அவங்க கை கட்டு தூரத்தில் கூட.
இங்கே பார், இதில் பார். கமெண்ட் ஃபுல்லாக இந்த இதில் வருது இப்படி. வைதேகி ஹாய் அக்கா.
வைதேகி நலமா இருக்கீங்களா?
என்ன பண்ணியிருக்காங்க, என்ன போட்டிருக்கிறாங்க? I am Vaidehi. Hi Vaidehi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம். அப்புறம் கால் பண்ணவே இல்லை நீங்கள்.
இப்போ சாயந்தரம் பேசுனாங்கல்ல.
ஹாய். ஹாய்னு போட்டு கை சிம்பல் கட்டியிருக்காங்க. ஹாய் சொல்லுவீங்களா?
ஆ ஆ
ஹாய், நல்லா இருக்கீங்களா? Thank you thank you தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா.
என்ன தெரிகிறது? வைதேகி தானா?
வைதேகி சிஸ்டர் தான் போடுறாங்க. Thank you சொல்லியிருக்காங்க.
நன்றி நன்றி நன்றி.
அப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா உங்களுக்கு? ரிலீஃப் ஆயிட்டீங்களா?
ஹாய் அண்ணா அக்கா.
ஹாய்.
ப்ளூமிங் ஸ்டார், இதை கரெக்ட் பண்ணு. இந்த இந்த
வருவோம் வருவோம். இப்போதான் முதல் முறையாக வந்திருக்கேன் நேரலையில்.
இந்த கரெக்டாக வந்தால் தானே நம்ம பார்க்க முடியும், ரீட் பண்ண முடியும்.
ம் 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 ம்.
அதுதான் சைட்லேயே போய்கிட்டு இருக்குல்ல.
சரி சரி. நான்டா நேராக உட்காந்துக்கிறவா, சைடில் உட்காந்து அப்படி இருக்கா? ம் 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 ம்.
ப்ளூமிங் ஸ்டார்னு ஒருத்தங்க போட்டிருக்காங்க.
என்ன
ஹாய் அண்ணா அக்கா.
நீங்கள் பையன்? ம் ம்.
ஹாய்,
ஹாய்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சொல்லியிருக்காங்க.
ம். Hi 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 hi.
Hi hi.
Cell நடுவில் ஏதோ ஒரு
இது கரெக்டாக இருந்தால் தானே நம்ம அதை ரீட் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும்.
ம் ம் ம்.
அது ஒன்றும் இல்லைம்மா.
ஆ
அது ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட் டைம் அப்படிதான்.
அப்படி இல்லை, 1 செகண்ட் வா.
டைரக்டர் சார் வாங்க, என்னன்னு கொஞ்சம் பாருங்கள்.
அதெல்லாம் இல்லை, அது கரெக்டாக வை தம்பி.